PSS Creations மகாகவி பாரதியார் கவிதை. தலைப்பு பெண் விடுதலை. விடுதலைக்கு மகளிர் எல்லோரும் வேட்கை கொண்டனம். வெல்லுவோம் என்றே திட மனத்தின் மது கிண்ணம் மீது சேர்ந்து நாம் பிரதிஜை செய்வோம். உடையவள் சக்தி ஆண் பெண் இரண்டும் ஒரு நிகர் செய்து உரிமை சமைத்தால் இடையிலே பட்ட கீழ்நிலை கண்டீர். இதற்கு நாம் ஒருபட்டிருப்போமா? திறமையால் இங்கு மேனிலை சேர்வோம். தீய பண்டை இகழ்ச்சிகள் தேய்ப்போம். குறைவிலாது முழு நிகர் நம்மை கொள்வர் ஆண்கள் எனில் அவரோடும் சிறுமை தீர நம் தாய் திருநாட்டை திரும்ப வெல்வதில் சேர்ந்து இங்கு உழைப்போம். அறவிழந்தது பண்டை வழக்கம் ஆணுக்கு பெண் விலங்கு எனும் அஃதே. விடியும் நல்லொளி காணுதி நின்றே மேவு நாகரிகம் புதிது ஒன்றே. கொடியர் நம்மை அடிமைகள் என்றே கொண்டு தாம் முதல் என்றனர் அன்றே. அடியோடு அந்த வழக்கத்தை கொன்றே அறிவு யாவும் பயிற்சியில் வென்றே கடமை செய்வீர் நம் தேசத்து வீரக்காரிகை கணத்தீர் துணிவுற்றே. நன்றி.